இரட்டை இலை சின்னம் யாருக்கு என்பது தொடர்பான வழக்கில் இன்னும் சற்று நேரத்தில் டெல்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க உள்ளது. இது குறித்து நமது செய்தியாளர் டார்வினிடம் கூடுதல் தகவல்களை கேட்போம். டார்வின், இரட்டை இலை வழக்கில் எத்தனை மணிக்கு தீர்ப்பு வழங்கப்படுகிறது? இந்த வழக்கினுடைய விசாரணை விவரங்கள் என்னென்ன?
அதாவது இரட்டை இலை வழக்கை பொறுத்த வரைக்கும் இரட்டை இலை சின்னமானது வந்து ஓபிஎஸ் இபிஎஸ் தரப்புக்கு தேர்தல் ஆணையமானது ஒதுக்கி ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா ஜெயலலிதாவுடைய முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு அதிமுகவில் ஏற்பட்ட அந்த பிளவு காரணமாக இரட்டை இலை சின்னமானது முடக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து இது தொடர்பாக ஓபிஎஸ் இபிஎஸ் தரப்பு அதே போன்று தினகரன் தரப்பு என அனைவரும் தேர்தல் ஆணையத்தில் தேர்தல் ஆணையத்தில் பல்வேறு பிரமாண பத்திரங்களை தாக்கி இரட்டை இலை சின்னத்துடைய உரிமையை கோரினர். இந்நிலையில் ஓபிஎஸ் இபிஎஸ் தரப்பு ஆனது முதலில் இரு இருவருக்கும் இடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் காரணமாக பிரிந்திருந்திருந்தனர். மீண்டும் அவர்கள் ஒன்று சேர்ந்த பிறகு தேர்தல் ஆணையத்தில் அவர்களுடைய பிரமாண பத்திரம் அனைத்தையுமே ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஓபிஎஸ் இபிஎஸ் தரப்பிற்கு இரட்டை இலை சின்னமும் அதிமுக கட்சியுமானது வழங்கப்பட்டது. குறிப்பாக அதிமுகவுடைய உறுப்பினர்களின் எண்ணிக்கை, பொதுக்குழு மற்றும் பிரைமரி மெம்பர்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை, சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை, எம்பிக்களின் எண்ணிக்கை உள்ளிட்டவற்றை கருத்தில் கொண்டு தேர்தல் ஆணையமானது இந்த உத்தரவை வழங்கி இருந்திருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்து வி கே சசிகலா மற்றும் டிடிவி தினகரன் தரப்பில் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த மனுவானது நீதிபதிகள் சங்கீதா டிங்க்ரே, சிஸ்தனி ஆகியோர் அடங்கிய அமர்வில் தொடர்ச்சியாக விசாரணை நடைபெற்றிருந்தது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த விசாரணையின் போது இவர்கள் இருவர் தரப்பிலும் வைக்கப்பட்ட வாதம் என்னவென்றால், சசிகலா மற்றும் டிடிவி தினகரன் தரப்பில் ஆஜராயிருந்த வழக்கறிஞர் மூத்த வழக்கறிஞர்கள் கபில் சிபல், அபிஷேக் மனு சிங்வி, மீனாட்சி அரோரா உள்ளிட்டோர் இவர்களுக்கு, அதாவது ஓபிஎஸ் இபிஎஸ் தரப்பிற்கு இந்த சின்னத்தை வழங்கி பிறப்பித்த உத்தரவானது ஒரு அடிப்படை நியாயத்திற்கு எதிரமா எதிரானது, இயற்கை நீதிக்கு எதிரானது என்ற வாதத்தை வைத்திருந்தனர். குறிப்பாக பார்த்தோம் என்றால் பொதுச் செயலாளர் என்ற ஒரு பதவியை இவர்கள் தகுதி நீக்கம் செய்திருக்கிறார்கள், நீக்கம் செய்திருக்கிறார்கள். அது கட்சியுடைய அடிப்படை விதிக்கு மாறானது. மேலும் அது அந்த பொதுச் செயலாளர் பதவியை நீக்கி பிறப்பித்த உத்தரவே செல்லாது என்று இருக்கும்போது எப்படி தேர்தல் ஆணையமானது சின்னத்தை ஓபிஎஸ் இபிஎஸ் தரப்புக்கு வழங்க முடியும் என்று அவர்கள் கேள்வி எழுப்பினர். அதுபோன்று பல்வேறு அடிப்படை உறுப்பினர்களும் பிரைமரி மெம்பர்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த முதன்மை உறுப்பினர்கள் அனைவருமே தங்கள் பக்கம் இருப்பதன் காரணமாக இந்த சின்னத்தை தங்களுக்கு தான் ஒதுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரியிருந்தனர். அதுபோன்று பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ததில் ஓபிஎஸ் இபிஎஸ் தரப்பினர் பல்வேறு முறைகேடுகள் நடத்தி அந்த பிரமாண பத்திரத்தில் செய்திருந்தனர். அதை சுட்டிக்காட்டி அதை ஏற்றுக்கொண்ட தேர்தல் ஆணையம் ஆனால் அது தொடர்பாக விசாரிக்கவோ இல்லை அது தொடர்பாக விசாரணை நடத்தவோ சாட்சிகளிடம் குறுக்கு விசாரணை நடத்தவோ அனுமதிக்கவில்லை. அனுமதிக்காமலேயே ஒருதலை பட்சமாக இந்த சின்னத்தை அவர்களுக்கு ஒதுக்கி ஒதுக்கி இருக்கிறது என்று குற்றம் சாட்டினார். ஆனால் அதே சமயத்தில் ஓபிஎஸ் இபிஎஸ் தரப்பு மற்றும் மதுசூதனன் தரப்பில் வாதிடும் போது அவர்கள் தெரிவித்தது என்னவென்றால், மூத்த வழக்கறிஞரான முகுல் ரோத்தகி, சி எஸ் வைத்தியநாதன் உள்ளிட்டோர் தெரிவித்தது என்னவென்றால், ஒரு கட்சியுடைய அதிகப்படியான உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினர்கள் எம்பிக்கள் என அனைவருமே ஒரு பக்கம் இருக்கும்போது எதிர்த்தரப்பினருக்கு எப்படி இதை உரிமை கோருவதற்கான உரிமை கோருவதற்கான முகாந்திரம் இருக்கிறது என்பதை தெரியாத நிலை இருக்கிறது. அதிலும் குறிப்பாக டிடிவி தினகரன் மற்றும் சசிகலா ஆகியோர் நீக்கப்பட்டுள்ளனர் என்பதையும் அவர்கள் தெரிவித்திருந்தனர். அதுபோன்று டிடிவி தினகரன் தனியாக ஒரு அணியை ஆரம்பித்திருக்கிறார். இது கட்சி விதிகளுக்கே எதிரானது. எனவே அந் அப்படி ஒரு விஷயத்தை பார்க்கும்போது இவர்கள் கட்சி நலனுக்காகவும் வெளி எதிராக செயல்பட்டிருக்கிறார்கள். எனவே இவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் கட்சியிலே இல்லாத போது, இவர்கள் அடிப்படை உறுப்பினர் என்ற ஒரு காரணமே இல்லாத போது இவர்கள் கட்சியோ சின்னத்தையோ எப்படி உரிமை கோர முடியும்? எனவே சாதிக்கலி என்ற ஒரு வழக்கின் மேற்கோள் காட்டி இவர்கள் வந்துட்டு வாதத்தை வைத்திருந்தனர். அதிகப்படியான உறுப்பினர்களும் பொதுக்குழு உறுப்பினர்களும் தங்கள் பக்கம் இருப்பதன் காரணமாக அனைத்தையும் ஆராய்ந்த பின்புதான் தேர்தல் ஆணையமானது சின்னத்தையும் கட்சியையும் ஓபிஎஸ் இபிஎஸ் தரப்புக்கு வழங்கி இருக்கிறது. எனவே இவர்களுடைய மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் எனவும் கோரியிருந்தனர். இந்த அனைத்து மனுக்களுடைய இந்த அனை இந்த வாதங்கள் அனைத்துமே நிறைவு பெற்று கடந்த பிப்ரவரி பிப்ரவரி எட்டாம் தேதி தேர் தீர்ப்பானது ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து இன்று நீதிபதிகள் சிஸ்தனி மற்றும் சங்கீதா டிங்கிரி அமர்வானது இன்னும் சற்று நேரத்தில் இரண்டே கால் மணி அளவில் தீர்ப்பை வாசிக்க இருக்கிறார்கள். அந்த தீர்ப்பின் அடிப்படையில் பொறுத்துதான் தற்போது இந்த இரட்டை இலை சின்னம் யாருக்கு வழங்கப் போகிறது என்பது, வழங்க யாருக்கு கிடைக்கப் போகிறது என்பது தெரிய வரும். தேவேந்திரன்.